Friends, welcome to Enn Wife Kitchen. நீங்கள் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு வழுவழுப்பில்லாமல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்ட பிறகு வெங்காயம், பூண்டு ஒரு நாலு திரி, பெருங்காயத்தூள் சேர்த்துட்ட பிறகு தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேகட்டும். வந்த பிறகு கறிவேப்பிலையை சேர்த்துட்டு நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சுக்கிற வெண்டைக்காயை சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் வதக்குங்க. இப்போ வந்து ஸ்பைசஸ் வந்து மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுது சேர்த்துட்டோம்னு கொதிக்க விட்டோம்னா சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி.